இன்னைக்கு நாம பார்க்க போற கதை தயக்கம். வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு நாள் வயதான ஒருவர் தன் தோட்டத்துல வேலைகளை முடிச்சுட்டு வீட்டுக்கு செல்லும் போது வழியில ஒரு கழுகு முட்டையை பார்க்கறாரு. அந்த இடத்தை சுற்றி கழுகு எங்காவது இருக்குமா, அந்த முட்டையை கொண்டு சென்று அதனிடம் சேர்த்து விடலாம் என்று தேடுகிறாரு. ஆனா எங்கு தேடியுமே கழுகு கிடைக்கல. இவரோ மனம் கேட்காம தன்னுடைய கோழி பண்ணையில அந்த கழுகு முட்டையை கொண்டு வந்து வைக்கிறாரு. கோழியும் அது தன்னுடைய முட்டை தான் என்று நினைத்து அடைகாக்க ஆரம்பிக்கிறது. சில நாட்கள்ல அந்த முட்டையிலிருந்து கழுகு குஞ்சு வெளிவருகிறது. கழுகு தன்னை கோழி என்று நினைத்து அந்த கோழி கூட்டத்திலேயே வாழ ஆரம்பிக்கிறது. எல்லா கோழிகளும் மேயும் போது கழுகு மட்டும் வானத்தை நோக்கி பார்க்கிறது. வானத்துல நிறைய கழுகுகள் பெரிய உயரத்துல பறப்பதை பார்த்து நாமும் கழுகாக பிறந்திருக்க கூடாதா, நாமும் வானத்துல நிம்மதியா பறந்திருக்கலாமே என்று இந்த கழுகு நினைக்கிறது. இப்படியே நினைத்து அந்த கழுகுக்கு ஒரு நாள் வயதாகி இறந்து போகிறது. அந்த கழுகு ஒருமுறை தன்னுடைய தயக்கத்தை விடுத்து அதனுடைய சிறகை விரித்து பறக்க முயற்சித்திருந்தால் அதுவும் மற்ற கழுகுகளுடன் வானத்தில் பறந்திருக்கும். கடைசி வரை தான் ஒரு கழுகுதான் என்பதை உணராமலேயே இறந்துவிட்டது. இது போலத்தான் நம் வாழ்க்கையிலும் நமக்கு நிறைய திறமை இருந்தும் பயத்தினால் அதை வெளிக்காட்டாமல் நிறைய வாய்ப்புகளை தவறிவிட்டிருப்போம். இந்த கதையை கேட்ட நீங்க முடிவு பண்ணுங்க, நாம் வானத்துல பறக்கும் கழுகாக இருக்க போறோமா அல்லது தோட்டத்துல மேயும் கழுகாக இருக்க போறோமா என்று. நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தயக்கம் காட்டாம முழு திறமையையும் பயன்படுத்தி முயற்சித்தாலே போதும், வாழ்க்கையில வெற்றி பெறலாம்.